வணக்கம். செல்வகுமாரின் உங்கள் ஊர் வானிலை எப்படி அறுவடைக்கான ஆலோசனை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி இரண்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. டெல்டா உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலுமே பல்வேறு விதமான தானியங்கள் அறுவடை பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மக்காச்சோளம், வெங்காயம் மற்றும் வட உள் மாவட்டங்களில் கூட டெல்டா மாவட்டங்கள் உட்பட தென் மாவட்டங்கள்லையும் நெல் அறுவடை சுமார் எண்பது எழுபத்தைந்து சதவீதத்துக்கு பகுதிகளில் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில வானிலை அச்சுறுத்தலை கொடுத்து வருகிற நிலையில அறுவடைக்கு வாய்ப்பு வழங்குமா, மீண்டும் பாதிக்கும் மழை இருக்குமா என்கின்ற அச்ச உணர்வுடன் விவசாயிகள் இருந்து கொண்டிருக்கிற நிலையில அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை இருக்கிறது, இடைவெளியும் இருக்கிறது. வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும் என்பதற்கான ஆய்வறிக்கை இது. கடந்த மழைப்பொழிவின் பொழுதே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை அறிவிக்கப்பட்ட நிலையில இன்றைக்கு இருபத்தி இரண்டாம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு தெற்கே மழை வாய்ப்பு இருக்கிறது. காற்று சுழற்சியானது ஆஸ்திரேலிய காற்று சுழற்சியில் அதாவது ஆஸ்திரேலிய புயலில் இருந்து விடுபட்டு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய காற்று சுழற்சியின் கட்டுப்பாட்டிற்கு வந்து மேற்கு நோக்கி நகர இருக்கிற காரணத்தினாலே மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதிக்கு காற்று சுழற்சி நகர இருக்கிற காரணத்தினாலே கிழக்கு காற்றை தமிழ்நாட்டிலே கொண்டு வந்து ஏற்ற இருக்கிறது. இதன் காரணமாக இன்றைக்கு இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை மதியம் டெல்டா மாவட்டங்களிலே கருமேகம் சூழ்ந்து மழை கொட்டிவிடும் போல் அறுவடை விவசாயிகளை அச்சுறுத்தும். அச்சப்பட வேண்டாம். டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கு மதிய மாலையில கருமேகம் சூழ்ந்து மிரட்டினாலும் அது தூறலை கொடுத்து விட்டு போகும். ஆனால் தூறல் கொடுத்தாலும் உடனடியாக காய்ந்து விடும் அளவிற்கு தான் அந்த தூறல் இருக்கும். ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தின் வடக்கு பகுதியை விட புதுக்கோட்டை மாவட்டத்தின் தெற்கு பகுதி அறந்தாங்கி ஆவுடையார் கோவில் மற்றும் மணமேல்குடி தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் தெற்கு பகுதி ராமநாதபுரம் மாவட்டத்தில், அதாவது சொல்வது எல்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு உறுதியாக பெய்தும் விடாது, நான் எதிர்பார்க்கப்படக்கூடிய வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் வாய்ப்பு கூடுதல் உள்ள இடம் ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே மதியம் இன்றைக்கு மாலை இரவிலே முன்னிரவிலே மழை வாய்ப்பு இருக்கிறது. ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு ஓரம், கடல் ஓரம் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் ஆங்காங்கே, ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆங்காங்கே, தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆங்காங்கே, திருநெல்வேலி மாவட்டத்தின் கிழக்கு பகுதி அதாவது ராதாபுரம் ஒன்றிய பகுதிகள் ஆங்காங்கே, அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி கன்னியாகுமரி, நாகர்கோவில், சுசீந்திரம் மற்றும் அப்படியே ஆரல்வாய்மொழி உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஆங்காங்கே அப்படியே கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்டத்தை பிரிக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், அதாவது நாலுமுக்கு, ஊத்து, மாஞ்சோலை, காக்காட்சி போன்ற பகுதிகளில் ஆங்காங்கே, அதே போல் அதனை ஒட்டியுள்ள சேரன் மகாதேவி போன்ற பகுதிகளில் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கும். இன்றைக்கு இருபத்தி இரண்டாம் தேதி மதியத்திற்கு பிறகு மாலை முன்னிரவு, நள்ளிரவு, நாளை அதிகாலை இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை வரை. ஆக இது ஒரு அச்சுறுத்தும் மழை தான். ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்குமே தவிர பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவு அல்ல. ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இன்றைக்கு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மதியத்திற்குள் முடிந்தால் அறுவடை செய்ய பாருங்கள். அங்கே சற்றே உங்களுடைய அறுவடை செய்திருந்தால் வைக்கோலையோ அல்லது தானியங்களையோ பத்திரப்படுத்திடுங்கள். ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்தின் தெற்கு பகுதியில். ஆனால் பரவலாக எல்லோருக்கும் இருக்காது. முன்னெச்சரிக்கை அவசியம் என்பதற்கான இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்களிலும் மதிய மாலை மிரட்டும், கவலைப்பட வேண்டாம். பிற மாவட்டங்களில் பெரிய அளவில் பிரச்சனை இருக்காது. ஆனால் மிரட்டும் வானம், மேகமூட்டம், கருமேகம் எல்லாம் இருக்கும். காரணம், கிழக்கு காற்று நுழைகிறது. கிழக்கு காற்று, குளிர்காற்று எல்லாம் இணைந்து மேகமூட்டத்தை கூடுதலாக திரட்டுமே தவிர தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் அடுத்த காற்று சுழற்சி தற்பொழுது சிங்கப்பூருக்கு தெற்கே சுமத்ரா மற்றும் ஜாவா இடைப்பட்ட பகுதிகளில் நிலை கொண்டிருக்கிறது. அதுவும் ஆஸ்திரேலியாவின் காற்று சுழற்சியின் பிடியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது, புயலின் பிடியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது விலகி சென்றதும் தப்பி வந்து சுமத்ரா தீவருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியோட இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு இணைந்து வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளிலே இலங்கைக்கு நெருக்கமாக வந்து முப்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கு மீண்டும் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு ஆயத்தமாகும், ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது எனலாம். உறுதியாக ஜனவரி முப்பது முப்பத்தி ஓராம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது முப்பது முப்பத்தி ஓராம் தேதி ஜனவரியில. அது அனைத்து மாவட்டங்களுக்குமே தெரிகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு தெரிகிறது. அதாவது கொடைக்கானல் மலை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை, அதே போல தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கு தெரிகிறது. உறுதியாகவே நம்பப்படுகிறது, எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் டெல்டா மாவட்டங்களிலும் முப்பது முப்பத்தி ஓராம் தேதி நனைக்கும் மழை முதல் லேசான மிதமான மழை வரை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். அதே நேரத்தில் முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்குமே தூறல் நனைக்கும் மழை பொழிவு கொடுக்கும். கன்னியா அதாவது கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் கடந்த முறை பெய்தது போல ஏதேனும் ஒரு நாள் முப்பது முப்பத்தி ஒன்று அல்லது பிப்ரவரி ஒன்று இரண்டு தேதிகளில் ஏதேனும் ஒரு நாள் கர்நாடக ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் எட்டி பிடித்து தூறலை கொடுக்கும். ஆனால் நான்கு நாட்களுமே மிரட்டும் வானம்தான். முப்பது முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதிகளிலே தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்குமே மிரட்டும் வானிலை, தூறல், சாரல் மற்றும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தூறல் சாரல் மழைப்பொழிவுகள்லாம் இந்த மாத இறுதி இரண்டு நாட்கள் மற்றும் அடுத்த மாதத்தில் முதல் ரெண்டு நாள் நான்கு நாட்கள் வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி பத்து தேதியை ஒட்டி மீண்டும் ஒரு காற்று சுழற்சியும், பிப்ரவரி இருபது தேதியை ஒட்டி மீண்டும் ஒரு காற்று சுழற்சியும் இருக்கிறது. இதை எதற்கு தொடர்ச்சியாக அறிவிக்கிறேன் என்றால், அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு எப்பொழுதாவது வானிலை அறிக்கையை பார்ப்பதற்காக இந்த அறிக்கைக்குள் நுழைவார்கள். அவர்கள் இந்த அறிக்கையை கேட்டுவிட்டு மழை இல்லை என்று சென்று விடுவார்கள். அறுவடை நாளிலே அறுவடை, அதாவது மழை நாளிலே அறுவடை தேதியை குறிப்பார்கள். அப்பொழுது அறுவடை செய்ய திட்டமிட்டு சிக்கிக் கொள்வார்கள். ஆகவே சரியாக அறுவடை நாளில், அதாவது மழை நாளிலே தேதியை குறித்து பல்வேறு நஷ்டத்தை ஏற்படுத்தியவர்கள் நான் அறிவேன். ஆகவே அப்படி நீங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது, மழை நாட்களிலே மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக இதை முன்னறிவிப்பாக அறிவிக்கிறேன். இன்றைய தேதியில தென் மாவட்டங்களுக்கு மட்டும் மழை, டெல்டாவிற்கு மிரட்டுமானம் இன்றைக்கும் நாளைக்கும், கவலைப்படாதீர். முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஒன்று ரெண்டு தேதிகளிலே மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை அறிந்து அந்த தேதியில உங்களுக்கு முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்ய வேண்டும். அந்த தேதிக்குள், அதாவது பிப்ரவரி இரண்டாம் தேதிக்குள் முதிரக்கூடிய பக்குவத்தில் வந்த நெல் தானியங்களை வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் அறுவடை செய்து விடுவது நலம். அதற்கு பிறகு முதிரவில்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். பிப்ரவரி ரெண்டிலிருந்து பிப்ரவரி எட்டாம் தேதி வரை மீண்டும் ஒரு இடைவெளி கிடைக்கும். அந்த இடைவெளியை பயன்படுத்தி நீங்கள் அறுவடை செய்யலாம். அடுத்த மழைப்பொழிவு பிப்ரவரி பத்து தேதி வாக்கிலே வருகிறது. அதிலும் உங்களுக்கு அது பயிர்கள் பக்குவம் அடையவில்லைனாலும் கவலைப்படாதீர். மேலும் இடைவெளி இருக்கும் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை. ஆகவே அந்த தேதியில் அறுவடை செய்யலாம். ஆகவே இடைவெளியும் இருக்கும், இடையூறும் இருக்கும். இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும், இடையூறு அறிந்து திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த அறிக்கையோட எல்லா படிகளுக்குமே ஒன்று அறிக்கை. அதாவது பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் எல்லா படிகளுக்குமே இது பொருந்தும். தென் மாவட்டங்களுக்கு இன்று பூச்சி விரட்டி அடிப்பது சவால் நிறைந்த பணி, நாளைக்கும் அதுபோல். ஆனால் பிற மாவட்டங்களுக்கு அடிக்கலாம். ஆனால் மதியம் குழப்பம் வேண்டவே வேண்டாம். நாளைய மறுதினம் அடுத்தடுத்த நாட்களிலே பூச்சி விரட்டி அடிக்கலாம். உலர்த்தும் பணிகளுக்கு இன்றைக்கு கடலோர மாவட்டங்கள் ஒட்டுமொத்தமே எச்சரிக்கை தேவை. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக எச்சரிக்கை தேவை. உலர்த்தும் பணிகளுக்கு நனைத்து விடலாம் டெல்டாவிலே, தூறலாம் டெல்டாவிலே. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு மாலையில மழை பொழிவு இருக்கிறது. உலர்த்துவர்கள் முன்கூட்டியே உலர்த்தி மூடி பாதுகாத்திட வேண்டும் தென் மாவட்டங்களுக்கு. இப்படித்தான் அனைத்திற்குமே பொருந்தும். வரக்கூடிய நாட்களிலே என் எல்லா பணிகளுக்குமே, அது உப்பள பணியாக இருந்தாலும் செங்கல் சூளை பணியாக இருந்தாலும் எல்லா பணிகளுக்குமே இந்த வானிலை அறிக்கையை அறிந்து கொள்ளுங்கள். ஏப்ரல் மே, அதாவது மார்ச் ஏப்ரல் மேல மழை வாய்ப்பு கூடுதல் தெரிகிறது. கண்டிப்பாக வளிமண்டலம் சாதகமானதும் மழை வாய்ப்பு கண்டிப்பாக கூடுதலாகும். மார்ச் இருபத்தி ஒன்று நிலநடுக்கோட்டுக்கு சூரியன் குத்துக்கதிர் வந்ததும் வளிமண்டலம் ஒத்துழைப்பும் வளிமண்டலமும் சாதகமாகிவிடும். கடல் மற்றும் கடல் நீரோட்டம், கடல் வெப்பம் எல்லாம் சாதகமாக இருக்கிறது. வளிமண்டல குளிரலை இடையூறு கொடுப்பதன் காரணமாக மழைப்பொழிவு சற்று முன்னேறுவதில் தாமதம் ஏற்படுகிறது. ஆனால் வளிமண்டலம் சாதகமாக இருந்தால் அறுவடை நேரத்தில் கொட்டி தீர்த்திருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் ஏப்ரல் மாதம் மே மாதத்தில் வலுவான நிகழ்விற்கு சாதகம் இருக்கிறது. மாதத்தில் தலா ஒரு நிகழ்வு, வலுவான நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு இந்த ஆண்டு கோடையில வெப்பமும் இருக்கும், புழுக்கமும் இருக்கும், மழையும் இருக்கும், எல்லாம் கலந்த கோடையாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு அனைத்திற்குமே இந்த வானிலை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.